PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடன் நடித்த வடிவுக்கரசி அம்மா அவர்களின் 45வது ஆண்டு சினிமா விழாவில் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் பலர் நடிகர்கள் கலந்து கொண்டார்கள். அந்த விழாவில் நடந்த நிகழ்வுகள் அற்புதமாக ஒரு காணொளியில் கேப்டன் விஜயகாந்த் பேசியதான் மிகப்பெரிய ஒரு தத்ரூபமான ஒரு விஷயங்கள். வைதேகி காத்திருந்தாள் எந்த திரைப்படத்தின் மூலம் அம்மாவாக அறிமுகமானீங்க. உங்களை நான் முதலாளி அம்மான்னு கூப்பிடுற ஒரே காரணம் நான் மட்டும்தான், வேற யாரும் உங்களை கூப்பிட மாட்டான்னு சொல்லி கேப்டன் பேசியிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, வைதேகி காத்திருந்தாள் திரைப்படத்தில் அம்மாவாக அறிமுகமான உங்களை நான் ஒரு திரைப்படத்தில் உங்களுக்காக நடித்து கொடுத்தேன். அன்னை என் தெய்வம் திரைப்படத்தில் அந்த ப்ரொடியூசரை ஆக்கி அதில் அவங்க தான் நடிச்சிருப்பாங்க. அந்த திரைப்படத்தை இயக்குனரும் அவங்க தான். அந்த திரைப்படத்தில் நான் ஹீரோவாக நடித்தது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். முதலாளி அம்மான்னு சொல்கிறது என்னை தவிர உங்களை யாரும் கூப்பிட மாட்டாங்க. அந்த தருணத்தில் நடிகை வடிவுக்கரசி அவர்கள் தன்னை தானேவே கண்கலங்கி கொண்டார்கள். முதலாளி அம்மா என்ற ஒரு சவுண்டு வந்ததும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்தது போலவே ஒரு தருணத்தில் சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டுமே முதலாளி அம்மா என்ற ஒரு குணத்தில் கூப்பிடக்கூடிய ஒரு குணம். ஏன்னா முதலாளின்னு சொல்கிற ஒரு இது இருக்க ஒரு பண்பு, அது கேப்டன் மட்டும்தான் என்னை கூப்பிடுவார். அதுபோல் அன்னையார் அவர்களும் சரி, கேப்டன் அவர்களும் சரி, என் மீது மிகுந்த பாசம், ஒரு அன்பு உடையவர்கள். அதனால தான் நான் எந்த ஒரு இதாக இருந்தாலும் அண்ணன் மேலேயும் அண்ணி மேலேயும் ஒரு அதிக பண்பு பாசம் உடையவர்கள். என்னை ஒரு முதலாளியாக, ஒரு ப்ரொடியூசராக, ஒரு நடிகராக ஆக்கி இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்தது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொன்ன ஒரே ஒரு வார்த்தைகள், வடிவுக்கரசி அம்மாவை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறாரு கேப்டனு. இவங்க மேலே ஒரு பண்பு, ஒரு மரியாதை உண்டு. அதுபோல் இவங்களும் ஒரு பண்பு மரியாதை கேப்டன் மேலே அதிகமாக இருக்கும். அந்த ஒரு தருணத்தில் தான் இந்த விழாவுக்கு நான் வந்துள்ளேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, என்னை வார்த்தைக்கு வார்த்தைக்கு எங்கே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா முதலாளி அம்மா முதலாளி அம்மாம்பாரு. அதை மாதிரி அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தைகள் அப்படி வரும், கலகலகலன்னு இருக்கும், சண்டை போடுற மாதிரிலாம் பேசுவோம். ஆனால் இருந்தாலும் அந்த இடத்துல கரெக்டாக பேசுவார் கேப்டனு. அதுதான் என்றைக்குமே கேப்டனு. எத்தனையோ நடிகர்கள் இருந்தும் ஆனால் அவரை மாதிரி யாரும் எனக்கு கிடையாது. என்னை முதலாளியாக ஆக்கி இவ்வளோ தூரத்துக்கு பெரிய உச்சத்துக்கு கொண்டு வந்தது கேப்டன் தான். அந்த விழாவில் கேப்டன் நான் உங்களுடன் இல்லைன்னு நினச்சிக்கூடாதங்க, நான் உங்களோட தான் இருக்கிறேன். நான் இருந்திருந்தா இப்போ அந்த விழாவை நானே முன்னிருந்து நடத்தி 45 ஆண்டு விழாவை மிக பிரமாதமாக உனக்கு நான் பண்ணியிருப்பேன் வடிவுக்கரசி அம்மா, முதலாளி அம்மா அப்படின்னு சொல்லி கேப்டனோட குரல்ல கணீர் கணீர் என்று ஒரு பேச்சு. இந்த வார்த்தைக்கு வார்த்தை முதலாளி அம்மா என்கிற ஒரு குணம் பண்பு வந்து கேப்டனோட என்றுமே இருக்கும். நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தாலும் சரி, எந்த ஒரு இடத்துல பார்த்தாலும் என்னை முதலாளி அம்மான்னு தான் கூப்பிடுவார். 1000 பேர் நின்னாலும் அந்த இடத்துல முதலாளி அம்மா வணக்கம் அப்படிம்பாரு. அந்த பணிவு, அந்த துணிவு கேப்டன் விஜயகாந்த் அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கும், மற்ற யார்ட்டையும் கிடையாது. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொன்ன ஒரே வார்த்தை, நான் எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதா இருந்தாலும் முக்கியமாக கலந்து கொள்வது அம்மா வடிவுக்கரசி அவங்களுக்காண்டி தான்.
கேப்டனுடன் அதிக பண்பு, ஒரு மரியாதை மிக்கவர், நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் உள்ளவங்க. அதனால தான் இந்த விழாவில் நான் கலந்துக்கிட்டேன். ஏன்னா கேப்டன் நம்ம கூட இல்லைன்னு நான் நினச்சதே கிடையாது. ஆஃபீஸ் போனோம்னா வீட்டில் இருக்கிறாரு, வீட்டுக்கு போனோம்னா ஆஃபீஸில் இருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு நினைப்போட தான் இருப்பேன். அது மாதிரி வடிவுக்கரசி அம்மாவும் வந்து கேட்டாங்க. அதனால அவரும் கேப்டன் நம்ம கூட தான் இருக்கிறாரு, அவர் மறையவில்லை. நம்ம எங்கே இருக்கிறோமோ அங்கே தான் கேப்டன் நம்ம கூட இருக்கிறான்னு என்று நினைத்து நாம் பயணிப்போம். இந்த விழாவில் 45 ஆண்டு அல்ல, கேப்டன் சொன்ன ஒரே வார்த்தை 45 இல்லை, இன்னும் 50, 60, 100 ஆண்டுகளும் நீங்கள் சினிமா துறையில் நிலைத்திருக்க வேண்டும், நீங்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் என கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வாழ்த்திய அந்த தருணம் அம்மா வடிவுக்கரசி அவங்களுக்கு கண் கலங்கியது. கேப்டன் இல்லையே என்ற அந்த மேடையில் பார்த்தீங்கன்னா பல துஷ்டங்கள் இருந்திருந்தாலும், ஆனால் வடிவுக்கரசி அம்மா அவங்களோட பழகுன அந்த குணம் இருக்கிற அதுதான் தெரியும். இப்போ இருக்கிற சினிமா துறையில் இருக்க சில்லற பசங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியறதுகள் வாய்ப்புகள் கிடையாது. அவங்களாம் அதோ கேப்டன் சொல்லிட்டு இங்கேருந்து வெளியே சுற்றுறான். ஆனால் கேப்டன் எந்த ஒரு தருணமாக இருந்தாலும் அந்த களத்தில் இறங்கி சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதர். இன்னைக்கு அவர் என் கூட இருந்திருந்தார்னா இந்த விழா கலகலகலன்னு இருக்கும், பிரமாதமான கூட்டம். கேப்டன் இருந்திருந்தா இதை விட கூட்டங்கள் அதிகமாக இருக்கும் என்று வடிவுக்கரசி அம்மா அவர்கள் கண்கலங்கி அந்த விழாவில் சொன்னது மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு தருணம். பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் பேசியது கேப்டனின் 45வது வடிவுக்கரசி அவர்கள் கொண்டாடிய விழா. 45வது ஆண்டு என்பது மிக சிறப்பாக அமைய வேண்டும். நீங்கள் இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் போகணும், நான் இருந்திருந்தா இந்த விழாவை இன்னும் தும்சம் பண்ணிருப்பேன்னு கேப்டன் சொன்ன அந்த ஒரு வார்த்தை இருக்க அவங்க கண் பிதுங்கியது. வடிவுக்கரசி அம்மா அவர்கள் 45வது விழாவில் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். நமது கேப்டனின் கணீர் குளரும் அங்கே ஒழித்து கொண்டிருந்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், PTN சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கேப்டன் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா கேப்டன் வழியில்.